மேட்டூர் அணையில் 2-வது நாளாக மீன்கள் செத்து மிதக்கின்றன. வெப்ப மாறுதல் காரணமாக மீன்கள் இறந்ததாக கூறப்படுகிறது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ஜீனத் குமாரிடம் கேட்கலாம். ஜீனத் குமார், விவரங்கள்.
வணக்கம். மேட்டூர் அணை நீர்த்தேக்க பகுதிகளில் 2 நாட்களாக மீன்கள் மயங்கிய நிலையில் மற்றும் செத்த நிலையில் மிதந்து வருகின்றனர். மேட்டூர் அணையின் நீர்த்தேக்க பகுதிகளில் 15,000 ஹெக்டேர் பரப்பு கொண்டது. இதில் கட்லா, ரோகு, மிர்கால், கெண்டை, கெளுத்தி, வாளை போன்ற மீன்கள் உள்ளன. இதில் மேட்டூர் அணை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் 2000 மீனவர்கள் உரிமம் பெற்று மீன்பிடி தொழிலை செய்து வருகின்றனர். மேட்டூர் அணையின் நீர்மட்டம் 50 அடியாக சரிந்துள்ள நிலையில் கடுமையான வெப்பம் நிலவுவதாலும் மேட்டூர் அணையில் உள்ள மீன்கள் செத்து மிதப்பதாக கூறப்பட்ட நிலையில் இதில் மீன்வளத்துறை அதிகாரிகள் நேற்று ஆய்வு மேற்கொண்டனர். இதில் தெர்மல் ஷாக் என்பதே காரணமாக மீன்கள் இறந்து கிடப்பதாக மீன்வளத்துறை அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். தெர்மல் ஷாக் என்பது வெப்பநிலை நிலவி வரும் நிலையில் திடீரென்று மழை பெய்வதன் காரணமாக மீன்கள் அதனை தாக்கு பிடிக்க முடியாமல் இறப்பதாகவும், அதேபோல் நல்ல குளிர்ந்த நீரில் திடீரென்று வெப்பம் தாக்கினால் மீன்கள் அங்கிருந்து 15 நிமிடம் தாக்கு பிடிக்கும். அவ்வாறு தாக்கு பிடிக்காவிட்டால் மீன்கள் இறந்துவிடும் என்று மீன்வளத்துறை அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். மேட்டூர் அணையின் நீர்மட்டம் 50.36 அடியாக குறைந்துள்ள நிலையில் வெப்பம் கடுமையாக தாக்கி வரும் நிலையிலும் திடீரென மழை பெய்து வரும் நிலையிலும் மீன்கள் இறந்து கிடப்பதாக மீன்வளத்துறை அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி ஜினித் குமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.